கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். VAO உத்தரவாதம் உண்டான்னு நான் வந்து பேசியிருந்தேன். இந்த கள்ளக்குறிச்சி சாராயம் வந்து கொடுமையானது, அசிங்கமானது. வெறும் நான் வந்து சும்மா முதலமைச்சர் இந்த அரசியல் பண்ணுறதுக்காக பேசிக்கிறாங்க. எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியல் பேசிக்கிறாங்க. இந்த ஆட்சி சரி கிடையாது, இந்த ஏற்கனவே இந்த ஆட்சியில் அப்படின்னு வந்தது, இவரா இதோ ஆயிடுச்சு இதோ ஆயிடுச்சு. முதலமைச்சருக்கு என்ன வேலை? ஊரில் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துங்கிறது. முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் பண்ணுவார்னா அவர் கீழே ஏன் இவ்வளோ இவ்வளோ ஆர்கனைசேஷனு எதுக்கு மாவட்டங்களாக பிரித்து வச்சுக்கிறாங்க? தமிழ்நாடு எல்லாம் முதலமைச்சருக்கு தான். ஒரு ஒரு வீட்லேயும் சோறாகலன்னு அவரை பார்த்துன்னு இருப்பார், எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு போகிறாருன்னு. தனி நபர் எப்படி வாழணும்னு யார் இஷ்டம், தனி நபர்னு. ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்காக காவல்துறை இருக்குது. அரசு அரசு நிர்வாகத்துக்காக வேண்டி கிராம கிராமங்களாக பிரித்து ஊருங்களாக பிரித்து எல்லைகளை வகுத்து அந்தந்த ஏரியாவுக்கு ஒரு ஒரு ஆளை போட்டு வச்சுக்கிறாங்க. யார் அவங்க? ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, ஒன்று அரசு அதிகாரிகள், ரெண்டு பேர் இருக்கிறான். ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க யார்? நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஊராட்சி தலைவர், வட்ட வட்டம், மாவட்டம், அந்த மாதிரி தலைவருங்க, கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, இதெல்லாம் நாம தேர்ந்தெடுக்கிறோம். அரசு பணியாளர்கள்னு ஒரு ச ஒரு கூட்டம் இருக்குது. விஏஓலேருந்து கலெக்டர்லேருந்து வரலாம். இவங்கெல்லாம் தானே நம்மளை பாதுகாக்கணும். கலெக்டர் ஆர்டர் இல்லாமல் சுட முடியாது, அப்படி தான் இருக்குது. ஒரு விஏஓ வருகிறாரு, ஊராட்சி இருக்கிறன்னு என் எங் நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கின விஏஓங்களும் இருக்கிறாங்க. ஐயா துப்பாக்கி முனையில் என்னை மிரட்டுறவங்களாங்கிறாங்க. இப்போ மணல் திருடுறான் ஒருத்தன், விஏஓ போய் கேட்குறாரு, காணாமல் போயிட்டவங்களாங்கிறாங்க. நிறைய கலெக்டருங்களாம் காணும், நிறைய அந்த அதுக்கான வருவாய்த்துறை அதிகாரிங்களாம் நிறைய பேர் காணும். உத்தரவாதம் உண்டா? அதைத்தான் அவர் பார்க்கணும். முதலமைச்சர் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா நீட்டாக உள்ளே வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியாது. டாஸ்மார்க்கில் கரெக்டிங் கரெக்டாக ஊற்றுறாங்களா, குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் எடுத்துக்கிறாங்களான்னு பார்க்குறது முதலமைச்சர் வேலையா இது? பாவம் அவர் அப்படித்தானே. டாஸ்மார்க்கில் பத்து ரூபாய் அதிகமாக விற்கிறாங்க ஒரு சாராய காட்டில், இதை யார்கிட்ட நான் போய் சொல்லணும்? இல்லை இல்லை உங்களுக்கு தெரியுமா நான் எங்கன்னா போய் சொல்லணும்னு? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? நீ யார்கிட்ட போய் சொல்லுவ சொல்லு? எதனா பிரச்சனை இருந்தா உனக்கு எங்கே சொல்லுவ? டாஸ்மார்க்கில் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க, யார்கிட்ட போய் சொல்லணும் தெரியுமா உங்களுக்கு? என்ன சொல்லிக்கிறாங்களா அரசு? என்ன சொல்லிக்குதா? என்ன பிரச்சனை? புகார் என்னன்னு ஒன்று போட்டிருப்பான், நம்பர் ரெண்டு ஏஜ் இருக்கும், ட்ரை பண்ணிப்பார், உலகத்திலே இல்லாத ஒரு நம்பராக இருக்கும். அம்மா என்ன ட்ரை பண்ணாலும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. லஞ்ச ஒழிப்பு துறையிலேருந்து நாங்கள் வந்து இந்த காவல்துறையில் என்ன பிரச்சனைன்னா நீங்கள் இதுக்கு கால் பண்ணுங்கன்னு கால் பண்ணி பாருங்கள்.
நீங்கள் கையில் தான் பண்ணுவீங்க, ஆனால் அது கால் பண்ண மாதிரி போயிடும். ஏன்? பொதுவாக இத்து பண்ண ரெண்டு நம்பர் எழுதி வச்சுருப்பான். கேட்டாக்கா அது பழைய நம்பருன்னுவான். புகார் பெட்டின்னு ஒன்று இருக்கும், திறக்கவே திறக்காத ஒரு புகார் பெட்டி பார்த்துக்கிறீங்களா? லெட்டர் எழுதி போட்டால் நம்மளெல்லாம் பிடிச்சின்னு போயிடுவானுங்க. புகார் கொடுத்தா பாதுகாப்பு இருக்குதா என்ன? அப்போ நான் எங்கே புகார் கொடுக்கணும்னு கூட எனக்கு என்ன பண்ணல. இப்போ எங்கள் ஊரில் கள்ளச்சாராயம் காசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் ஊரில் இந்த நந்துச்செல்லாம் விட்டுருவோம். இப்போ நான் கள்ளச்சாராயம் எங்கள் ஊரில் காசுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா நான் யார்கிட்ட போய் சொல்லணும்னு எனக்கு சொல்லு தெரியுமா? என்னை எஜுகேட் பண்ணிக்கிறாங்களா? ஏன் பண்ணல? இந்த ஊராட்சி தலைவருக்கு என்ன வேலை? யாருன்னா பிளான் சேங்ஷன் பண்ணுவானா, ரோடு வாங்குவானா, வீடு கட்டுவானா, அவங்ககிட்ட போய் காசு வாங்கலாமா? நீ வந்து கையெழுத்து போட்டனாக்கா நீ வந்து இது வாங்கலை பிளான் வாங்கலைன்னு சொல்கிறது தான் வேலையா அவருக்கு? இதெல்லாம் அவருக்கு வேலை இல்லையா? ஜாதி சர்டிஃபிகேட் கொடுத்தா விஏஓ வேலையா? வேறு வேலை இல்லையா அவருக்கு? அதுவும் அவர் பன்னெண்டு மணிக்கு வருவார், நாளைக்கு வான்னுவார், இன்னைக்கு வான்னுவார். ஒரு வாட்டி நான் ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போயிட்டு வாங்கி கையெழுத்து வாங்கி ஜெராக்ஸ் எடுத்துட்டேன். அதே வச்சு நான் கலெக்டர்கிட்ட திரும்ப மனு கொடுத்துட்டேன். நீ இது மாதிரி ஜெராக்ஸ்லாம் எடுத்துப்பியா, திரும்ப வந்து வாங்க மாட்டேன்னு கேட்குறான். அப்பப்போ உனக்கு நூறுரூபாயா கொடுக்க முடியும் நான்? அப்போல்லாம் நூறுரூபா தான், அப்போல்லாம் நூறுரூபா தான். பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கைது லெட்டர் ஒன்று எழுதி நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், இந்த ஜாதி தான் நான் இன்னும் ஒருத்தர் கைது வாங்கி போய் அவர்கிட்ட கொடுக்கணும். அவர் ஒரு லெட்டர் கொடுப்பார், அதை எடுத்து போய் உணர்த்துக்கிட்ட கொடுக்கணும். எஸ் ஆர்ஐ இருப்பார், ஆர்ஐ பார்த்து அவர்கிட்ட வாங்கி போய் கலெக்டர் அதாவது தாசில்தார்கிட்ட கொடுக்கணும். தாசில்தார் சீல் போட்டு அந்த அட்டை வாங்கி வச்சுக்கணும். அது பத்து வருஷத்துக்கு தான் சொல்லணும்னு. ஆமா ஜாதியாக மாட்ட முடியும்? ஏன்டா ஒருத்தன் பத்து வருஷத்துக்கு ஒரு முறையாக ஜாதி மாறி நிற்பான். நானும் ஜாதியில் மட்டும்னு நானே சர்டிஃபிகேட் வாங்கி வர வச்சுன்னு எதுக்குனாக்கா எனக்கு அரசுல ப எதனா கிடைக்கணும் போகணும், எனக்கு எதனா வரணும்னு என்ன பண்ணா? ஏன் வேலையா யார் வேலையா இது? அப்போது அரசு நிர்வாகம் நிர்வாகம் பண்ணுறதுக்காக வெள்ளைக்காரன் பண்ணிட்டு போய்க்கிறான். இதெல்லாம் நம்மள பண்ண ரிப்பன் பில்டிங் யார் கட்டுந்தே? மாநகராட்சின்னு ஒன்று உருவாக்குந்து யாரு? இந்த ஆட்சியை எப்படி அமைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனது யாரு? நல்லா தானே பண்ண, அதை ஒழுங்காக சீர், அதை பண்ணதை ஒழுங்காக பண்ணது வக்கில் நம்ம சுற்றிக்கிறீங்க. என்ன கதை உங்க? அந்த ஜாதி அது இது வச்சுன்னு கொடி பூச்சேன்னா அவனை பிடிச்சி போய் போகிறது. என்னைக்கோ வெள்ளைக்காரன் போட்டுக்கிற ஆறு மணி என்ன ஜெயிலில் மூடுனா மூடுனுங்கிறானுங்க. ம் சூரிய உதயம் வந்த பிறகு திறக்கணும், சூரியன் வர முன்னாடி மூடிடணும்னு சொல்லிட்டு போயிட்டானா அவன். ஏன்டா பாராத்திரி எட்டு மணிக்கு அவன்டா சாப்பிடுவான், ஆறு மணிக்கெல்லாம் சோறு போடுறானுங்க சிறைச்சாலையில். யாருன்னா கேட்க முடியும் பாவம்? அங்கன்னா நடக்குது நமக்கு தெரியா போதே? கிடையவே கிடையாது. எதுவுமே நம்ம என்ன பண்ணல, கொஞ்சம் கூட சிந்திச்சே. சம்பவம் நடக்கும்போது பிரச்சனை வரும்போது இந்த பிரச்சனை இனிமேல் பட்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அப்படி எந்த அரசியல்வாதியுமே பேசல. இவன் தப்பு அவன் தப்பு, அவன் நான் தான் புடிங்கிடுவேன், இவன் தான் கத்தை கட்டுருவேன், அவர் ஆட்சியில் இது மாதிரி நடக்கல, இவர் ஆட்சி என்னடா என்ன பண்ணுகிறீங்க? நிர்வாகம் பண்ணுறீங்கன்னா ஊர் தெரு நல்லா இருக்குதா இல்லையா, அந்த ஊரில் நல்லா சரியாக வாழ்ந்துங்கிறாங்களான்னு யார் பார்க்குறது? ஊராட்சி தலைவருக்கு வேலை என்ன? பல்ப் மாட்டுறது மட்டும்தானா? அப்போ விஓவுக்கு அந்த கலெக்டருக்கு அவங்களுக்கெல்லாம் உரிய அதிகாரம் கொடுத்து அவங்களுக்கு ரெண்டு பாதுகாப்பு படை போலீஸும் கொடுத்து அவங்க இந்த நிர்வாகம்லாம் சரியாகுதான்னு பார்த்து எதனா பிரச்சனைனா அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டும் பண்ணணும். அவங்களுமே அவங்களுக்கு காரணம் டார்கெட் பண்ணதான் அவங்க எப்படி இருப்பாங்க?
அவர் வந்தால் கலெக்டர் வந்தால் ஏன் எல்லாம் ஏந்து நிற்கிறாங்க? அவருக்கு ஏன் அந்த மரியாதை தராங்க? அப்போல்லாம் கலெக்டராக இருந்துட்டு ஒருத்தர் நல்லா வாழ்ந்துக்கிறாரு. அந்த காலங்கள்லாம் சொல்கிறேன். வெள்ளைக்காரன் காலத்துலலாம் எப்படி நடந்துருக்குது? நல்லா தானே செஞ்சு வச்சுக்கிறானுங்க. இப்போ அதையும் கூட நம்ம என்ன பண்ணல. இந்தியா சுதந்திரம் வந்துச்சு, ஆனால் என்ன பண்ணல கிராமங்களில் ஒன்றும் கூட. இங்கன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி போயின்னு. இன்னும் அந்த பக்கம் கிராமங்களெல்லாம் பதினேழு பேர் கற்பழிச்சிட்டானுங்க, ஜாதியில் அந்த பணம் போயிட்டானுங்க, மாடு ஏற்று போனவனு வெட்டி போட்டானுங்க, மாட்டுக்கறி ஏற்றுன்னு போனாக்கா கொலை பண்ணிட்டாங்க. பார்த்துக்கிறீங்களா இல்லையா? இந்த சம்பவம்லாம் ஏன் நடக்குது? பஸ்லேருந்து மாட்டுக்கறி ஏற்று போனான்னு இறக்கி விட்டாங்க. இதெல்லாம் எங்கே நடக்குது? இதெல்லாம் ஏன் நடக்குது? ஜாதிய வன்கொடுமை ஏன் நடக்குது? எங்கள் ஊரில் கல்யாணம் ஆகி புதுசாக தம்பதிங்க வேறு வேறு ஜாதின்ட்டு அப்படியே மேலே க கெரோசின் ஊற்றி கொளுத்தி விட்டானுங்க. சிலதெல்லாம் பேப்பரில் பத்திரிக்கையில் வருது, சிலதெல்லாம் வர்றதே கிடையாது, சில பேருக்கு தெரியறது கூட கிடையாது. இது கலாச்சாரம் இப்போ காசுனாங்க அளவுக்கு மீறி போயிடுச்சு காமிச்சுக்கிறாங்க. அது கூட நடக்காமல் வெளியே போனால் சா அப்படி மூடி மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் அவ்வளோ அவ்வளோ அரசன் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஒருத்தன் யாரோ ஒருத்தன் யூடியூப்பில் பேசினா பிடிச்சி எடுத்து போய் உள்ளே போட தெரியுது. இது தெரியலையா அவங்களுக்கு? அவங்க யாருன்னா இப்போ அவங்கள பற்றி சொல்கிறாங்களா? மீடியா என்ன பேசுதா? நிறைய சேனல் பெருசு பெருசாக வச்சுன்னுக்குறானுங்க. என்ன பேசிக்கிறானுங்க? அவன் மண்டையும் வச்சுக்கிறான், இவன் மண்டையும் வச்சுக்கிறான், இதான் பேசிக்கிறானுங்க. இவங்க விட்டு ஓட்டாங்க, அவங்க விட்டு ஓட்டாங்க, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த ஒல்லி நடிகருக்கு வந்து இன்னொரு பொண்டாட்டி பொண்டாட்டி வச்சுக்கிறாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே டைவர்ஸ் ஆகிட்டாங்க. நமக்கு தேவையா இது? அவனுக்கு ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆகிட்டதெல்லாம் இதெல்லாம் படிச்சுருக்கிறோம் நம்ம, தெரியுமா? பார்த்துன்னு வரக்கிறோம். அவர் கே பொழுது, அவர் இன்னொரு இன்னொரு பையனை கூட உறவு வந்தது, அந்த பொம்பளை பார்த்துட்டாங்க. பார்த்துக்கிறீங்களா இதெல்லாம்? மன்மத ராசாவுக்கு டான்ஸ் ஆடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், கொரியோகிராஃபர்னு நினைக்கிறேன் அவர். இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்போ நிர்வாகம் எப்படி இல்லை? அப்போ விஏஓக்கும் பாதுகாப்பு வேணும் தான். அவர் எனக்கு வந்து இது மாதிரி ஐயா நீங்கள் பேசுகிறீங்க இந்த மாதிரி, நான் எல்லாருக்காகவும் தான் பேசுகிறேன். நான் ஒன்றும் ஒரு ஒருத்தர் குற்றம் சாட்டுறதுக்காக நான் பேசலை. நிர்வாகத்தை சீராக்குங்கன்ற நான். நிர்வாகத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிர்வாகம் சீராக இருக்கும். நிர்வாகத்துக்கான அந்த ஆளுக்குரிய மரியாதை கொடுத்தா சரியாக தான் நடக்கும். கலெக்டருக்கு உண்டான மரியாதை கலெக்டருக்கு, விஏவுக்கு உண்டான மரியாதை விஏவுக்கு கொடுத்தா அந்த ஊர் சரியாக தானே இருக்கும். அதே மாதிரி மரியாதை இல்லைன்னா அவர் தான் நடத்தணும். முதல்ல விசாரணை யாருக்கிட்ட வைக்கணும்? அப்போ அவர் என்ன பண்ணுவார்? குழாவில் தண்ணி வரலன்னா மாநகராட்சி பிரச்சனை, இல்லை ஊராட்சி பிரச்சனை, இந்த ஊராட்சியில் நடத்துங்கிற அந்த கார்பரேஷன் பிரச்சனை, அவ தானே பிரச்சனை, அவங்க தானே பிரச்சனை, யார் பார்க்கணும் அதை? ஒரு டேங்கில் மேலே ஏறி மலம் கழிக்கிறான், இன்னும் கூட யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் போய்க்கிறானுங்க. ஊரில் இருக்கிறவங்களாம் பேலை சொல்லிட்டு பார்த்துக்கணும்ல. அவ்வளோ கேடு கேட்டால் நிர்வாகம் வச்சுருப்பாங்க, அது கூட புரிஞ்சுக்க முடியாது. ஒரு சிபிஐலாம் எதுக்கு தான் வச்சுக்கிறாங்க? அதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி சொல்ல வேண்டியது தானே யாருன்ட்டு. எதனால் இந்த பிரச்சனை வந்திருக்கும், யார் இந்த மாதிரி வெறியாக குடிச்சுக்கிறாங்க ஒரு ஊரில் தெரியவே தெரியாதா என்ன? அந்த ஊரில் இருக்கிறவங்களை கேட்டால் சொல்ல மாட்டாங்களா என்ன?
அப்போது ஜாதிய வன்மம், மனுஷனை பிரித்தாள்றது. இவனுங்க இப்போ இவன் பேசின உடனே இந்த இந்த மதத்துக்காரனை அந்த மதத்துக்காரனை திட்டினோடனே இவன் ரெண்டு பேர் வெட்டிப்பானுங்க. ஏன்டா திட்டுறான்னு இவனுக்கும் தெரியுது இல்லை. எவனா ஒரு பக்கம் பிரச்சனை திருப்பி விட்டு பெருசாக ஹைலைட் பண்ணி அதை பண்ணோடனே இதெல்லாம் வந்துடுது. ஒன்று வந்தால் இன்னொன்று மறந்துடுது. ஸோ கள்ளச்சார பிரச்சனைக்கு ச தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு விஏஓ அவங்க தானே பார்க்கணும். ஒரு கிராமம் ஒரு இருக்குதுன்னா அந்த லிமிட்டில் அந்த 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 கிராமத்தை நிர்வாகம் பண்ணுறது யார்? அவர் தானே பொறுப்பாளி. அதுக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் தானே அவர். அவருக்கு உண்டான பாதுகாப்பு கொடு. போலீஸ்காரங்க ரெண்டு பேர் டியூட்டி போடு. யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் பேசுகிறாரு, பெருசாக ஆகுறாரு, க கஷ்டமாக இருக்குதுன்னு உடனே அவரை வந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறாரு. அவருக்கு ரெண்டு போலீஸு இங்கே வந்தார் ஒருத்தர், ஒரு கட்சியில் இருக்கிற ஒருத்தர், என்னென்ன மத்தியசம் பேசுறதுக்கு ரெண்டு போலீஸ் வர கூட கூட்டின்னு வந்தார். அவருக்கு ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சுக்கிறாங்க. அது ஒரு மத கட்சிக்கு தலைவராக இருக்கிறார் அவர். அவருக்கு எப்படி ரெண்டு போலீஸ் போட்டாங்க? அவர் போனால் வந்தாக்கா அவர் ஒரு மதத்தை எதிர்த்து பேசுகிறாருன்றதுக்காக பேசுகிறாரு. அந்த மாதிரிலாம் இங்கே இருக்குது. ஸோ விஓவுக்கும் எல்லாருக்குமே பாதுகாப்பு தர வேண்டியது தான் அரசு வேலை. அதை பண்ணால் நம்ம என்ன ஆகிடுவோம், எப்படி இருப்போம்? நல்லா இருப்போம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.